வணக்கம். ஏழிசை சரங்களின் யாழிசை நாயகன் யாழரசன் இணைய வானொலியின் மாலை நேர செய்திகள். செய்தி வாசிப்பவர் GK Lidushana. முதலில் தலைப்புச் செய்திகள். வகுப்பு புறக்கணிப்பிற்கு தயாராகும் யாழ் பல்கலை ஆசிரியர்கள். நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட 20 கோடி ரூபாய்க்கும் பெறுமதியான சட்டவிரோத பொருட்கள். வாகன இறக்குமதி தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி. ரமலான் மாதத்தை முன்னிட்டு இலங்கைக்கு 50 மெட்ரிக் டன் பேரீச்சம் பழங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட 2 கொள்கலன்களிலிருந்து 20 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான பொருட்கள் சுங்கத்தினால் பெறப்பட்டுள்ளன. பொறுப்பேற்கப்பட்ட பொருட்களில் வாசனை திரவியங்கள், பாதணிகள், சாக்லேட் உள்ளிட்ட பல பொருட்கள் அடங்கியுள்ளன. துபாய் மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளிலிருந்து குறித்த கொள்கலன்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள முகவரிகளுக்கு குறித்த பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. அந்த முகவரிகள் அனைத்தும் போலியானவை என முன்னெடுக்கப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 1969ஆம் ஆண்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புனித ரமலான் மாதத்தில் இலங்கை வாழ் முஸ்லிம்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்காக சவுதி அரேபியாவினால் இலங்கைக்கு 50 மெட்ரிக் டன் பேரீச்சம் பழங்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டன. கொழும்பிலுள்ள சவுதி அரேபிய தூதுவராலயத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது இந்த பேரீச்சம்பழங்கள் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டன. இன்று முதல் தொடர் வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தீர்மானித்துள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொதுக்கூட்டம் நேற்று காலை நடைபெற்றது. இந்த கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இன்றைய தினம் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் அடையாள வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடாதிபதி தமது பதவியை ராஜினாமா செய்வதை அடுத்து பல்கலைக்கழகம் பற்றிய பல கருத்துக்கள் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் வெளியாகியிருந்தன. இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக நேற்று காலை விசேட கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் இறுதியில் 5 கோரிக்கைகள் முன்வைத்து வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவது என தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. செய்திகள் நிறைவடைகின்றன. நாளை மாலை செய்தியினை எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.